செலவு பண்றோம், நம்முடைய பலத்தை செலவு பண்றோம். அவிவிசுவாசம் வந்ததுனால தான் இதெல்லாம் நமக்கு நடக்காதுங்க, அப்படியே விட்டுடலாம், நம்மளே பார்த்துக்கலாம், நம்ம பலத்தை சார்ந்துக்கலாம், இவங்க இருக்கிறாங்க அவங்க இருக்கிறாங்க, நம்ம தான் இவ்வளவு சம்பாதிக்கிறோமே அப்படின்ட்டு. அதான் அவிவிசுவாசம். தேவன் மேல இருக்கிற விசுவாசம். அதனால தான் வேதம் சொல்லப்பட்டு இருக்கிறது, கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், இந்த மலையை பார்த்து நீ சமுத்திரத்துல தள்ளுண்டு போனா அது அப்படியே போகும், அது அப்படியே கிரியை செய்யும், அது அப்படியே கர்த்தர் செய்வாரு.
அது போ.
முதலாவது காரியம் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் இல்லாம இருந்தனா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாது. விசுவாசம் இல்லாத வாழ்க்கை அது ஆசீர்வதிக்கப்படாத ஒரு வாழ்க்கை. விசுவாசம் இல்லாத வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வெறுமையை தான் பார்ப்போம். விசுவாசம் வேணும், விசுவாசத்தோடு இருக்கணும், விசுவாசத்தோடு நடந்து கொள்ளணும். எதை பார்த்தாலும் ஒரு காரியத்தை பார்க்குறீங்களா, ஒரு காரியத்தை ஆசைப்படுறீங்களா, ஒரு காரியத்தை சாதிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா, அது உங்க பலத்துல போயிடக்கூடாது. இது தேவனால முடியும். விசுவாசத்துல ஆரம்பிக்கணும் வாழ்க்கையை, விசுவாசத்துல துவங்கணும். விசுவாசத்துல நம்முடைய வாழ்க்கையில காரியங்களை நடப்பிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். விசுவாசம். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இல்லாத ஒரு காரியம் என்னன்னா விசுவாசம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அநேக ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டு ஒண்ணுமே இல்லாம வெறுமையே பார்த்துன்னு இருக்கிறோம். வெறுமை, என் வாழ்க்கையில வெறுமை, என் குடும்பத்துல வெறுமை, சம்பாதிக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, நல்லா தான் வேலைக்கு போறேன், எனக்கு பல நேரத்துல ஒரு பல வேலையை செய்யறோம், பல வருமானத்தை பார்க்கிறோம். ஆனா இவ்வளோ காரியத்தை பார்த்தாலும் ஏதோ ஒரு என் வாழ்க்கையில வெறுமை இருக்குதுன்ட்டு யோசிக்கிறதுக்கு காரணம், என் வாழ்க்கையில நல்லா இருக்கு, இவ்வளோ செய்யறோம், ஆனா விசுவாசம் இல்லாத இருக்கிறதுனால தான் வாழ்க்கை எல்லாம் வீணாய் போய் கொண்டே இருக்கு, வீணா போகுது, வேஸ்டா போகுது. நம்ம வாழ்க்கையில விசுவாசம் வேணும். தேவன் மேல இருக்கிற விசுவாசம் பெருகணும். கர்த்தர் மேல விசுவாசம் இருந்துச்சுன்னா சொல்ற, நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவன் பதறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால எல்லா காரியத்தையும் ஜெயிக்க முடியும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கலாம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 7வது வசனம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 7வது வசனம்.
அழிந்து போகிற பொன் அக்கினியினால சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
மகிமையும் காணப்படும். காணப்படும்.
விசுவாசம். இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம். விலையேற பெற்றது விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையில பணத்தை காட்டிலும், பொருளை காட்டிலும், ஆஸ்தியை காட்டிலும், அந்தஸ்தை காட்டிலும் விலையேற பெற்றது கர்த்தருடைய விசுவாசம்.
விசுவாசம்.
தேவன் மேல இருக்கிற விசுவாசம், கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசம் தான் பெருசு. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், யோபு கிட்ட எல்லாம் இருந்துச்சுமா. பிள்ளைங்க இருந்தாங்க, ஆசீர்வாதம் இருந்துச்சு. யோபு குறித்து சொல்லப்பட்டிருக்கு, யோபு அந்த தேசத்துல அவ்வளோ ஆசீர்வாதமா இருந்தா, அவ்வளோ செல்வந்தனா செழிப்பா இருந்தான். மனுஷன் வாழ்க்கையில எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் இருந்தாலும் ஆனா யோபுடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தது போல இல்லை, எல்லாம் போயிடுச்சு. பிள்ளைங்க மரித்து போனாங்க, ஆசீர்வாதம் போச்சு, சரீரத்துல வியாதி வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. எல்லாம் போனாலும் யோபுடைய வாழ்க்கையில விசுவாசம் மாத்திரமே போல, விசுவாசத்துல உறுதியா இருக்கிறாரு. அதனால தான் யோபுடைய மனைவி சொல்றாங்க, தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுருப்பா, ஏன் இந்த உபத்திரத்துல, ஏன் இந்த கஷ்டத்துல இருக்கிற, ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு யோபுடைய மனைவி கூட யோபு பார்த்து சொல்றாங்க. ஆனா யோபு சொல்றாரு, நான் என்னை கொன்று போட்டா கூட பரவாயில்ல, நான் செத்தா கூட பரவாயில்ல, இந்த தேவன் மேல நான் விசுவாசமா இருப்பேன். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறாரு, என் கர்த்தர் இருக்கிறாரு, என் தெய்வம் இருக்கிறார். அதான் விசுவாசம், அதான் விசுவாசம். எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, என் வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எல்லாம் போயிடுச்சு, ஏன் இந்த உயிர் வாழணும், ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இந்த போராட்டம்? அப்படி இல்லை, எது போனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையில எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, என் தெய்வம் என் கூட இருக்கிறாரு, நான் ஆராதிக்கிற தெய்வம் என் கூட இருக்கிறாரு, எனக்காக சிலுவையில மரித்த இயேசு சாமி என் கூட இருக்கிறாரு என்ற ஒரு நம்பிக்கை, தைரிய, விசுவாசம் இருந்துச்சுன்னா இழந்ததை எல்லாவற்றையும் கர்த்தர் தருவாரு. இழந்ததை எல்லாவற்றையும் கர்த்தர் தருவாரு. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்து போனீர்களோ, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் அதெல்லாம் முடிந்து போனது என்று நினைக்கிறீர்களோ, கர்த்தர் எல்லா காரியத்தையும் திருப்பி கொடுத்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. வெட்ட போற கத்தி அது நமக்கு சார்பா இல்லைன்னா, நல்ல கத்தியா இல்லைன்னா அது எவ்வளவு வெட்டணும், அந்த கத்தியுடைய அந்த முழு பலத்தையே கொடுக்கணும். ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஒரு கத்தி சார்பா இருந்துச்சுன்னா ஈஸியா வெட்டி முடிச்சிடலாம். ஆனா கத்தி மழுங்கலா இருந்துச்சுன்னா அது நம்மளுடைய முழு பலத்தை போட்டு வெட்டி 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 நம்ம மூச்சு, நம்மளுடைய வேர்வை எல்லாம் சிந்தி நமக்கு பலனே இல்லாம போகிற வரைக்கும் என்ன பண்ணோம், நம்மளோட முழு பலத்தையும் போட வேண்டியதா இருக்குது பாருங்க. ஆனா நம்ம யூஸ் பண்ற பொருள் அது ஷார்ப்பா இருந்துச்சுன்னா எந்த காரியத்தை இருந்தாலும் அது ஈஸியா வெட்டி முடிச்சிடும் பாருங்க. ஈஸியா முடிஞ்சிடும், ஈஸியா எல்லா காரியத்தையும் முடிச்சிடும். ஆனால் தான் வேதம் சொல்லப்பட்டு இருக்கிறது, நம்முடைய ஆயுதம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுமா, ஷார்ப்பா இருக்கணும். அப்படியே மழுங்கி போயிட்டு இல்ல சோதனை வரும்போது, பாடுகள் வரும்போது, கஷ்டம் வரும்போது அப்படியே உடஞ்சி போயிட்டு, இல்லை என் வாழ்க்கையில எதுவுமே இல்லைப்பா, என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, என்னால எதுவும் பண்ண முடியாது, என்னால எதுவும் செய்ய முடியாது, அப்படியே இருந்துட்டு போயிடல, அப்படியே தள்ளிட்டு போயிடல, அப்படியே இல்லை இல்லை. ஆண்டவர் உங்களை என்னையும் அப்படி உருவாக்கவில்லை. அதற்காக கர்த்தர் நம்மளை படைக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையை அவர் மகிமையாய் வைப்பதற்காக இயேசு சாமி ஏன் சிலுவையில ரத்தத்தை சிந்தினா, ஏன் அந்த பார சிலுவை சுமந்தார்னா, நம்முடைய வாழ்க்கையை மேன்மையாய் வைப்பதற்காக மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அதிக பலத்தையும் அதிக பிரயாசத்தையும் பட தேவையில்ல. தேவனை சார்ந்து கொண்டா போதும், கர்த்தரை பிடிச்சுக்கிட்டா போதும், தேவனை பற்றி கொண்டா போதும், நம்ம வாழ்க்கையில மேன்மையா இருப்போம், நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஏன் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை போராட்டங்களை பார்த்து சோர்ந்து போய் உக்காருன்னா, என் வாழ்க்கையில தேவனை சார்ந்து கொள்ளல, என் பலத்தையும் அதிகமா யூஸ் பண்ணின்னு இருக்கிற, என் காரியத்தை, என் பேச்சு, என் திறமை, என் சம்பளம், என் வறுமை, இதை தான் போட்டுன்னு இருக்கிறமே கண்டி நான் தேவனை சார்ந்து கொள்ளாம இருக்கிறதுனால தான் அதிக பலன் நம்ம வாழ்க்கையில போகிறது. அதிக கண்ணீர் போகுது. கண்ணீர் சில பேர் வாழ்க்கை கண்ணீரா இருக்குது. நைட்டு எழுந்த அழுவுது, காலையில எழுந்த அழுவுது, இந்த தேவைக்கு அழுவுது, அந்த தேவைக்கு அழுவுது, அழுதே நம்ம வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறோம். நமக்கு பேரே இவங்க எப்ப பார்த்தாலும் அழுதுன்னு இருப்பாங்கப்பா, எப்ப பார்த்தாலும் இவங்க கண்ணில் தண்ணி வந்துனே இருக்கும். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையில தேவனை சார்ந்து கொண்டா போதும், அதிக கண்ணீரே தேவை இருக்காது. ஈஸியா ஏசாமி முடிச்சிடுவார் பாருங்க. ஈஸியா ஏசாமி கர்த்தர் காரியத்தை நடப்பிப்பார். ஈஸியா காரியங்களை எல்லாவற்றையும் கைக்கூடி வர பண்ணுவா. ஈஸியாக தேவன் பலத்தை தருவாரு. ஈஸியா எல்லாத்தையும் தருவாரு. ஏன் என் வாழ்க்கையில நான் அதிகமான காரியத்தை இன்னும் செலவு பண்ணினே இருக்கிறேன்னா, நான் இன்னும் இயேசு சாமியை சார்ந்து கொள்ளல, கர்த்தரை சார்ந்து கொள்ளல, தேவனை பிடிச்சிக்கல பாருங்க. ஒரு 4 காரியத்தை வேகமாக தியானிக்க போகிறோம். முதலாவது காரியம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 17வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 17வது அதிகாரம் 20வது வசனம்.
அதற்கு இயேசு, உங்கள் ஆவிகள் அனுபவத்தினாலே தான் அவிசுவாசத்தினாலே
அதற்கு இயேசு, உங்கள் விசுவாசத்தினால தான், ஆமா, எனக்கு நான் இருங்க. பிதாவே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வாழ்க்கையில விசுவாசம் பெருகட்டும், அபிஷேகம் பெருகட்டும். ஆண்டவரே, தேவனோடு கூட இருக்கிற, தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் உண்டாகட்டும். உங்க சமூகத்தில் வந்து நிற்கிற அனுபவம் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கை மழுங்கி போயிருக்கலாம், கூர்மையாக்கப்படட்டும், கூர்மையாக்கப்படட்டும், கூர்மையாக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். வந்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். இழந்தது எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. தேவனுடைய பிரசன்னமும் அபிஷேகம் இருக்கட்டும். ஊழியக்காரனை மனதார ஆசீர்வதிக்கிற, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்வோம். ஆத்துமாவே, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா.